நமக்கு எப்படி முதுகு தண்டு நமக்கு நேராக நிற்கிறதுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் மரங்கள் வந்து நேராகவும் நல்லா செழிப்பாகவும் நல்லா ஊக்கமாகவும் வளர்கிறதுக்கு சாம்பல் சத்து. வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வந்து பழ மரங்களுக்கு வந்து ஒரு இயற்கையான ஒரு சத்து கொடுக்க போகிறோம். என்ன சத்துன்னா சாம்பல் சத்து. ஒரு பயிர்கள் வந்து நல்லா வளர்கிறதுக்கு என்னென்ன தேவையோ தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இது மூணுமே மண்ணில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு பயிர்கள் வந்து செழிப்பாக இருக்கும். சாம்பல் சத்து தான் இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். விறகடுப்பு எரிக்கிறோம்ல, எரிக்கிறதுல வந்து சாம்பல் நமக்கு இதை வந்து நம்ம கொஞ்சம் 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 கொஞ்சமாக சேர்த்து வச்சு பயிர்களுக்கு, நம்ம மரப்பயிர்களுக்கும் சரி பழ மரங்களுக்கும் சரி கொடுக்கலாம். இதை தான் வந்து நம்ம சேமித்து வச்சுருக்கிறோம். இதை வந்து இதில் மட்டும் இல்லை, நம்ம அம்மா வீட்லேயும் எடுத்து வச்சுருந்தாங்க. எடுத்து வைக்க சொன்னோம், எடுத்து வச்சுருந்தாங்க. ஒரு 25 கிலோ 30 கிலோ வருங்க. 25 கிலோ குறையாது. காட்டுமா, இதாங்க அடுப்பு சாம்பல். இது வந்து நம்ம இதை தான் நம்ம வந்து பழ மரங்களுக்கும் சரி நல்லா வந்து உடனே போடக்கூடாது. சாம்பலை பொறுத்த வரையும் ஒரு 10 நாள் ஒரு 15 நாள் ஆற விட்டு போட்டோம்னா நல்லது. இப்போ ஃபஸ்ட்டே போட்டோம்னா அன்னைக்கே எடுத்து அன்னைக்கே போட்டோம்னா என்ன ஆகும்னா பயிர் வந்து சுட ஆரம்பிச்சிடும், இறந்து போக கூட வாய்ப்பு இருக்குது. இது நான் கையில் அள்ளுறேன், அதனால் நீங்கள் கையில் அள்ளாதீங்க. முள்ளு குச்சி வச்சு எரிக்கிறோம் போகிறோம் அப்படிங்கும் போது ஏதாச்சும் இருக்கும் உள்ளன்னா பாதி எரியாமல் போகாமல் இந்த மாதிரி இருக்கும் போது ஏதாச்சும் வர வாய்ப்பு இருக்குது. வர வாய்ப்புனா என்ன கையில் குத்தும், வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் நம்ம கொடுக்க போகிறோம். மழை வேற வருது. ஒரு சாம்பல் சத்துங்கிறது ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு முதுகெலும்பு நிமிர்ந்து நிற்க முக்கியமோ அதே மாதிரி ஒரு பயிர் வந்து நல்லா ஊக்கமாக வளர்கிறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கி வளர்கிறதுக்கு சாம்பல் சத்து ரொம்ப முக்கியம். சும்மா அப்படியே பக்கத்தில் கிட்ட வேர்கிட்ட போடாமல் மரத்துக்கிட்ட போடாமல் சும்மா ஒரு 4 கைப்பிடி அப்படி மேலே பரவலாக. ஈரமாக இருந்தால் இப்போ மழை பெய்யுது, ரொம்ப நல்லாயிருக்கும், ஊறிக்கும் நல்லா. இந்த அளவுக்கு போட்டுக்கிட்டோம்னாலே போதும். ஏற்கனவே சாம்பல் கொடுத்துருக்கேன் பாருங்க, ஈரமாக இருக்கிறதுனால நான் பக்கத்தில் கொடுத்துருக்குறேன். இப்போ மாதுளைக்கு நம்ம கொடுக்குறோம். சும்மா ஒவ்வொரு ஒரு 3 கைப்பிடி வச்சுங்க, ஒரு 3 கைப்பிடி 4 கைப்பிடி அப்படியே பரவலாக பக்கத்தில் போடாமல் அப்படியே பரவலாக போட்டு விட்டிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. சீக்கிரம் வந்து நமக்கு ஏதாச்சும் நோய் வந்ததுன்னா கூட தாங்கி வளரும். அதே மாதிரி சாம்பல் சத்துங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. சாம்பல் கொடுக்கணும்.
வாழைக்கெல்லாம் வந்து அப்படியே நிறையா போட்டாலும் ஒன்றும் பண்ணாது, இருந்தாலும் கம்மியாக போட்டுங்க, பக்கத்தில் போடாமல். ஏன்னா இது நல்லா ஆறுன சாம்பல். அந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா ஈரம் இருந்ததுன்னா நல்லாவே உறிஞ்சி எடுத்துக்கும். இது முள் சீத்தாங்க. இதில் வந்து இப்படியே பரவலாக எப்படின்னா பக்கத்தில் போடாமல் அப்படியே தள்ளி அகண்டு அப்படி போட்டிங்கன்னா தன்னால் சைடில் இருக்கிற வேர் தன்னால் எடுத்துக்கும். மழை நமக்கு தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருக்கிறனால என்ன ஆகும்னா ஈரநப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து சீக்கிரம் எடுத்துக்கும். வெயில் நாளில் மட்டும் நல்லா தண்ணி நல்லா விட்டுட்டு பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்பல் கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. இதுதான் நான் தொடர்ந்து கொடுப்பேங்க. மாதத்தில் ஒரு டைம் கொடுப்பேன். நீங்கள் இப்போ அடுப்பு சாம்பல் கிடைக்காதவங்க என்ன பண்ணலாம், பக்கத்தில் செங்கல் சூளை இருந்ததுன்னா செங்கல் சூளையில் வந்து சாம்பல் இருக்கும், அந்த சாம்பல் கொடுக்கலாம், அது இதுவும் கொடுக்கலாம். ஆனால் அதை விட ரொம்ப நல்லது அடுப்பு கறி சாம்பல் தான். ஏன்னா நம்ம வந்து பழைய மரம், குச்சி, பனைமட்டை இதெல்லாம் வச்சு நம்ம எரிய விடுறதுனால நமக்கு இயற்கையாக நல்லாயிருக்கும். அதில் கூட செங்கல் சூளையில் கூட வேஸ்ட்டில் ஒரு எண்ணெய் மாதிரிலாம் ஒன்று கலந்து எரிய விட்றாங்க. அது கூட இல்லாதவங்களுக்கு அதை எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஒரு ஏக்கருக்கு வந்து 30 கிலோ கொடுக்கணுங்கிறாங்க. வாழைக்கு வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா அந்த காயோட திரட்சி நல்லா இருக்கும், ஈல்டு வந்து எடை அதிகமாக கூடும். இப்படி தாங்க கொடுத்துட்டு வரேன். சாம்பல் சத்தில் என்ன இருக்கோ அதை தான் அவங்க வந்து செயற்கையாக உற்பத்தி பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. நம்ம கையிலேயே வச்சுக்கிட்டு நம்ம போய் தேவையில்லாமல் ஒரு மூட்டை வந்து 900 ரூபாயோ 950 ரூபாயோ தெரில, அவ்வளோ வருது. இது வந்து நமக்கு அடுப்பெரிக்கிற சாம்பலை கொஞ்சம் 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 கொஞ்சமாக சேமித்து வச்சு போட்டுக்கிட்டாலே நல்லது. அப்படி இல்லை கிடைக்காத பட்சத்தில் பக்கத்தில் செங்கல் சூளை இருந்ததுன்னா அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து போடுங்க தாராளமாக. அதிகமாக 5 ஏக்கர் 6 ஏக்கர் 10 ஏக்கர் வச்சுருக்கிறவங்களுக்கு செங்கல் சூளையில் இருக்கிற சாம்பல் ரொம்ப நல்லது. இப்போ எனக்கு வந்து நான் ஒரு 70 சென்ட் நான் பயிர் பண்ணுறதுனால எனக்கு வீட்டில் இருக்கிறதே இது எனக்கு போதுமானது. நம்ம வீட்லேயே நம்ம அடுப்பெரிக்கிற சாம்பலை நம்ம சேமித்து வச்சு நம்ம மரப்பயிர்களாக இருந்தாலும் சரி, பழ மரங்களாக இருந்தாலும் சரி, காய்கறியாக இருந்தாலும் சரி, அதுக்கு என்ன எவ்வளோ தேவையோ கொஞ்சம் கொஞ்சம். காய்கறிகளாக இருந்தால் சும்மா ஒரு அரை கை அப்படியே தூவி விட்டால் மட்டும் போதும், மாதத்தில் ஒரு டைம். இதில் ரொம்ப சாம்பல் சத்து ரொம்ப மண்ணில் கம்மியாக இருக்கிறது மணல் தான். முதல்ல மணலில் சுத்தமாக சாம்பல் சத்து இருக்கவே இருக்காது. ரெண்டாவது செம்மண். மற்றபடி இந்த பாறை இந்த மாதிரி இருக்கிற இடத்துல, பாறை மண் சார்ந்து இருக்கிற இடத்துல சாம்பல் சத்து கொஞ்சம் இருக்கும். இதில் கம்மியாக இருக்கிறது வந்து இதுதான் என்னென்னா மணலும் நம்ம செம்மண்ணும் தான். அதனால் வந்து நீங்கள் தாராளமாக அந்த மாதிரி கொடுங்க. இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து செங்கல் சூளை பக்கத்து போனீங்கன்னா சாம்பல் நிறையா இருக்கும், தாராளமாக எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள்.
பயிர்களுக்கு கொடுங்க. தேவையில்லாமல் போய் உரம் போடாதீங்க. உரம் போடாதீங்க. இதில் நம்ம சாம்பல், நமக்கு சாம்பல் சத்தை தான் அவங்க வந்து பொட்டாசியம் சொல்லி நமக்கு பேர் ஒன்று வச்சு செயற்கை முறையில் அவங்க நமக்கு கொடுக்குறாங்க. போடாமல் இது மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, காய்கறிகளும் சரி பழங்களும் சரி நமக்கு வந்து நஞ்சு இல்லாமல் கிடைக்கிது. நஞ்சு இல்லாமல் கிடைச்சா நம்ம நோய் இல்லாமல் இருப்போம். அதுதான் மெயின். அதை போட்டுட்டு தேவையில்லாமல் நம்மளே நம்ம உடம்புக்கு வந்து நோயை உண்டாக்கிக்க வேண்டாம். தொடர்ந்து சாம்பல் கொடுங்க. சாம்பல் சத்து ரொம்ப ஒரு முக்கியமான சத்து. நமக்கு எப்படி முதுகு தண்டு நமக்கு நேராக நிற்கிறதுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் மரங்கள் வந்து நேராகவும் நல்லா செழிப்பாகவும் நல்லா ஊக்கமாகவும் வளர்கிறதுக்கு சாம்பல் சத்து ஒரு பங்கு வகிக்குது. சாம்பல் சத்து, தலைச்சத்து, மணிச்சத்து இது மூணுமே நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக எல்லா பயிரும் கண்டிப்பாக நல்லா வளரும். நமக்கு செழிப்பான மகசூலாக நம்ம எடுக்கலாம். நன்றி, வணக்கம்.